தோல்பட்டையில யாராவது மறுமை வாழ்க்கையை சிறப்பாக்கி வைக்கணும்னு பிரார்த்தனை செய்வதற்காக நம்ம எல்லாரும் கூடியிருக்கிறோம் ஒரு நல்ல மனிதர் குறிப்பாக என் விஷயத்துல என்னுடைய குடும்பத்தார் விஷயத்துல மிகுந்த அக்கறை காட்டிய சந்திக்கிற தருணங்கள் எல்லாம் என் குடும்பத்தார் குறித்து நலம் விசாரித்து பல வருடங்களாக சமூக பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு கோவை கலவர நேரங்களில் எல்லாம் அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மாதிரி செல்போனோ சமூக வலைதளங்களோ இல்லாத காலத்தில் அந்த நிகழ்வுகளை ஆவணப்படுத்துறதுக்காக வேண்டி பெரும் சிரமத்திற்கு இடையில் காவல்துறையினுடைய அடக்குமுறைகளுக்கு இடையில் அதை ஆவணப்படுத்துகிற ஒரு ஆவண காப்பாளராக அவர் செயல்பட்டது அப்படின்னு அவருடைய வாழ்க்கையில ஒரு நீண்ட காலத்தை ஒரு சமூக பணிகளோடே அவர் வாழ்ந்து கழிச்சிருக்கிறாங்க கண்டிப்பா அவருடைய மருமை வாழ்க்கையை எல்லாம் சிறப்பாக்கி வைக்கணும் நம்ம எல்லாரும் உலமுருக பிரார்த்தனை செஞ்சுருக்கிறோம் நம்முடைய துவாவா எல்லாம் ஏற்றுக்கொள்வான் நண்பு நினைச்சாளெல்லாம் இந்த நேரத்துல ஒரு சின்ன செய்தி ஒரு சின்ன நினைவூட்டல் அல்லாஹ் குரான் ஒரு செய்தி சொல்றான் அல்லது கலக்கால் மௌத்த வல் ஹயாத்த இல்லை எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அரசனம்ல அவன்தான் மரணத்தையும் வாழ்வையும் உங்களில் அழகிய செயல் செய்கிறவர் யார் என்று சோதிப்பதற்காக படைத்தான் வாழ்வையும் மரணத்தையும் அழகான செயல் செய்கிறது யாருன்னு நல்லா யோசிச்சு பாருங்க வாழ்க்கை ஒரு சோதனை எனக்கு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்குது உயிரோடு இருக்கிறேன் இந்த வாழ்க்கையால் நான் சோதனையாக்குறேன் இதுல செல்வத்தை குடுக்கறான் துன்பத்தை கொடுக்கறான் குடும்பத்தை கொடுக்கறான் எத்தனையோ பிரச்சனைகளை கொடுக்குறான் எல்லாவற்றிலும் எனக்கு சோதனை வச்சிருக்கிறான் இதை நான் எப்படி எதிர்கொள்றேன் என்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்றேன் என்னுடைய மரணம் எப்படி சோதனை வாழ்கிற பொழுது சோதனை சோதனை மரணித்த மனிதர் என்ன செய்வார் ஆனா அல்லாவுடைய வார்த்தை என்ன சொல்றதுன்னு கேட்டா அல்லதி வாழ்வையும் மரணத்தையும் ரெண்டையுமே உங்களுக்கு சோதனை நீங்க நல்ல செயல் செய்யறவர் யாருன்னு சோதிக்கிறதுக்கு தான் ரெண்டையும் ஒண்ணு நல்லா தெரியுது ஒண்ணுல செயல்பட முடியும் இன்னொன்னு எப்படி செயல்படுறது இன்னொன்னு செயல்படுறது அப்படின்னா இறந்து போனவர் செயல்பட முடியாது அவர் இறந்துருவாரு அவர் இறக்கும் பொழுது மிச்சம் உசுரோடு இருக்கிறாங்களே இவங்க எப்படி செயல்படுறாங்க வாழ்வு சோதனை அவனவனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வு அவனவனுக்கு சோதனை மரணம் சோதனை மரணித்தவருக்கு சோதனை அல்ல உயிரோடு இருக்கிறவர்களுக்கு சோதனை அவர் மரணிச்சுட்டாரு அதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாது நல்ல செயல் செய்வாங்களா கெட்ட செயல் எதுவும் முடியாது எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அப்ப இப்ப இதுக்கு பிறகு நல்ல செயல் செய்வதற்கான வாய்ப்பு யாருக்கு நமக்கு தான் இருக்கிறது அவங்களுக்கு நல்ல ஒரு சின்ன யோசனை இறந்து விட்ட இந்த சகோதரர் மீண்டும் இவங்களுக்கு வாழ்வதற்கு ஒரு ஒரு பேச்சுக்கு ஒரு வாதத்துக்கு மீண்டும் அவங்களுக்கு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தால் அவர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும் கேட்டா நம்ம எல்லாரும் பதில் சொல்லுவோம் மூத்தா போயிட்டாங்க மீண்டும் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கப்பட்டிருச்சு மூத்தே வேண்டாம் வாழ்கிற காலத்துல ஒரு பெரும் நெருக்கடி ஒருத்தர் சந்திக்கிறார் ஒரு மரணத்துக்கு நெருக்கமான ஒரு பெரும் துன்பம் ஒரு பெரிய விபத்து அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவர் நினைச்சவரு ஆன முடியல திரும்ப வந்துட்டார் வாழ முடியும் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு இனிமேல் வாழ்க்கை இல்ல ஒரு வண்டியில போய்கிட்டு இருக்கிற பெரிய ஒரு லாரி ரெண்டும் மோதிருச்சு வண்டியினுடைய லாரியினுடைய அந்த டயருக்கு பக்கத்துல அவர் போயிட்டாரு அவருடைய தலை அதுக்கு நெருக்கமாயிடுச்சு இதுக்கு பிறகு இல்ல முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அப்படின்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார் ஒரு முஸ்லீமர் ஷஹாதாவும் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு இதுக்கு மேல சான்ஸே இல்ல ஆனா கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்றா நிகழ்த்தா அவருக்கு வாழ்வு கொடுத்துட்டா அவர் மௌத்து ஆகல இப்போ அவர் எப்படி இருப்பார் அவருடைய வாழ்க்கை அதுக்கு பிறகு எப்படி இருக்கும் இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டா உண்மையிலே ரொம்ப பெர்ஃபெக்டா ஒரு பெரிய உணர்வு பூர்வமா இதுக்கு இவ்வளவு நாளும் நம்ம எப்படி எல்லாம் கழிச்சமே அப்படி இருந்தவ இப்படி இருந்தவன் இறைவனை மறந்து இருந்தமே என்னுடைய சமூக சகோதரர்களை சொந்த பந்தங்களை எல்லாம் அரவணிக்காம இருந்த சண்டை போட்டுக்கிட்டு இருந்தமே அற்பமான விஷயங்களுக்காக வேண்டியெல்லாம் நம்ம குரோதம் பாராட்டிக்கிட்டு பகைமை பாராட்டிக்கிட்டு இப்போ முடிஞ்சிருச்சுன்னா இப்போ என்ன முடிஞ்சிருச்சு அப்படின்னே போய் நம்ம பகைமைக்கு அர்த்தம் என்ன நான் போட்ட போட்டிக்கு அர்த்தம் என்ன நான் கொண்ட பொறாமைக்கு அர்த்தம் என்ன நான் போட்ட சண்டைக்கு அர்த்தம் என்ன நான் சேமித்த பணத்துக்கு அர்த்தம் என்ன நான் ஓடி இந்த உலகத்துக்கு அர்த்தம் என்ன ஒண்ணுமே இல்லாம போயிருமே இதுக்குதான் இந்த ஓட்டமா இதுக்குதான் இந்த சண்டையா இதுக்குதான் இந்த பூசலா இதுக்குதான் இந்த கோபமா அப்படின்னு அவர் நினைக்கும் வேணாம் பா எப்ப வேணாலும் நமக்கு மூத்து வந்துரும் வேணா இதோ ஒரு நிறுத்திக்குவோம் வாழுகிற காலம் கொஞ்சமோ நஞ்சமோ நம்ம நல்ல முறையில தன்னை வாழ்த்திக்கு வரல அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா இல்லையானா கண்டிப்பா இருக்கும் நூறு சதவீதம் எல்லாரும் ஒத்துக்குவோம் ஆனா அந்த வாய்ப்பு அவருக்கு இருக்குதா வாய்ப்பு கொடுத்தாலும் அப்படி இருப்பாங்க இப்போ வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லவே இல்ல சரி அவருக்கு அந்த வாய்ப்பு இல்ல நம்ம எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கா இல்லையா இப்போ நமக்கு இருக்கு அதுதான் சொல்றோம் அல்லது கலக்கல் மௌத்த வல் ஹயாத்தல் எவ்வளவுக்கும் ஐயக்கும் அசனாமலாம் வாழ்வையும் மரணத்தையும் உங்களை நல்ல காரியம் செய்யறவர் யாருன்னு சோதிக்கிறதுக்கு தந்தேன்னா அந்த மரணத்தை நமக்கு சொதனையே அல்லாஹ ஆக்கிட்டா நீ இப்ப என்ன செய்ய போற நம்ம முன்னாடி இந்த கேள்வி இருக்கிறது நாம இந்த தருணத்தை கூட ஒரு உணர்வு பூர்வமாக பயன்படுத்த நாம முன் வரலை அப்படின்னா வேற எந்த தருணத்திலேயும் நாம உணர்வு உணர்ச்சி அடையவே முடியாது உணர்வே அற்றவராக மாறிப் போயிடும் மருமையில் அல்லாஹ் சொல்றான் வஜி அயோமயிதின் பி ஜெகன்னம் யோமயிதினி எதக்கரு இன்சான் நரகம் கொண்டு வரப்படுகிற பொழுது மனிதன் நல்லுணர்வு வருவான் அவனுக்கு புத்தி வரும் அவனுக்கு படிப்பனை வரும் எல்லாம் தெரிஞ்சிடும் உண்மையெல்லாம் க்ளியர் ஆயிரும் உலகத்துல வாழ்ந்தது எப்படி வாழ்ந்திருக்கணும் எப்படி வாழ்ந்தா சரி எப்படி வாழ்ந்தா தப்பு சத்தியா அசத்தியம் எல்லா எல்லா எல்லாம் முன்னாடி வந்துட்டா வழக்குகள் வந்துட்டாங்க சொர்க்கம் வந்துருச்சு நரணம் வந்துருச்சு கியாமத்து வந்துருச்சு எல்லா மனிதர்களும் படைப்புகளும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டுட்டாங்க எல்லாத்தையும் பார்த்த உடனே தலைக்கருள் இன்சான் மனிதன் நல்லுணர்வு பெறுவான் அறிவு பெறுவான் சொல்லிட்டு அடுத்து சொல்றான் அல்லா அண்ணா லகு திக்கிறா அப்படியா அன்னைக்கு உனக்கு நல்லுணர்வு வந்து உனக்கு புத்தி வந்து என்னடா பிரயோஜனம் கேட்கலாம் அன்னைக்கு புத்தி வந்து என்ன பிரயோஜனம் புத்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் உலகத்தில் ஒரு மனிதன் இருக்கும் அவனுக்கு மருமையில் சொல்லப்படுமா உனக்கு நான் வாழ்நாள் படிப்பினை பெறுவதற்கு எவ்வளவு காலம் தேவையோ அவ்வளவு காலத்தை உனக்கு நாம் பழங்கவில்லையா இந்த கேள்வி யார பார்த்து கேட்க முடியும் தெரியுமா ஒருத்தன் புலம்புவானா ரப்பனா குன்னா நாமல் யார்தான் கொஞ்சம் வெளியே அனுப்பு நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருக்க நான் மாதிரி இருப்பேன் இதுக்கு முன்னாடி மாதிரி நான் இருக்க மாட்டேன் இதுக்கு முன்னாடி சும்மா அசால்ட்டா இருந்தேன் எனதானிருந்தேன் ஐயாளு சலா அழைப்பு விடப்பட்டுச்சு யாருக்கும் நான் இருந்தேன் யாரோ சொல்றாங்க யாருக்கும் சொல்றாங்க ஐயாளு பலாக சொல்லப்பட்டுச்சு ஏதோ ஒரு பேருக்கு அசால்ட்டா இருந்தேன் அந்த தொழிலில் ஈடுபாடு இல்லாம இருந்தேன் உன்னை பற்றியான நினைவுகள் இல்லாமல் இருந்து எப்பம் பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் உலக மோகத்திலேயே ஏதோ ஒரு வகையில பொருள் திரட்டுறது குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறது அதை செலவழிக்கிறது அதை சம்பாதிக்கிறது அதுக்காக வேண்டி போட்டி போடுறது அதுக்காக வேண்டி திட்டம் தீட்டுறது இப்படியா என்னுடைய வாழ்க்கையை கழிச்சுட்டா இல்ல ஆனா இப்ப என்ன நீ வெளியே அனுப்பினு வச்சுக்கா நகமல் சாலி கயிற அல்லது இதுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சுக்கிட்டு அப்படி செய்ய மாட்டேன் வேற மாதிரி நான் செய்வேன் எனக்கு ஒரு சான்ஸ் கூடு அப்பதான் அல்லாஹ் சொல்வானா அவளம் அம்மிருக்கும்

அறிவு நிறைய இருக்கிறது அறிவுகள் ஆற்றலா மாறல அறிவு செயலா மாறல அறிவு உணர்வா மாறல உணர்வு பூர்வமான அறிவுக்கு எந்த உணர்வு பூர்வமற்ற அறிவுக்கு எந்த பயனும் இல்ல நமக்கு உணர்வே இல்ல அப்படியே ஒண்ணும் செய்ய முடியாம நேரத்து வரைக்கும் கையை கால அசைச்சு ஓடி ஆடி சம்பாதிச்சு பேசி சண்டை போட்டு மகிழ்ச்சியா இருந்து என்னெல்லாமோ பண்ணுன ஒரு மனிதர் ஒண்ணும் அந்த உடலை பார்க்கிற நேரத்தில் கூட என் கண்கள் கலங்க மறுக்கிறது உணர்வு சிந்திக்க மறுக்கிறது அப்படின்ற மாதிரி என்னால கடந்து போறேன்னு சொல்லி சொன்னா நாம சிந்திக்க வேண்டிய தரணும் இது எனக்கு பாடம் தரலாட்டி உலகத்துல பாடம் படிச்சு தர வேற எதுவுமே இல்லை மரணத்தை போல நமக்கு கற்றுத்தருகிற ஆசான் உலகத்துல யாருமே கிடையாது அந்த ஆசானிடம் இருந்தே நம்மால் பாடம் படிக்க முடியல வேற எந்த ஆசா வேற எந்த ஜும்மா வேற எந்த பயான் வேற எந்த பொதுக்கூட்டம் வேற எந்த தசீர் வேற எந்த ஆலிம்சா யாரும் பாடம் நடத்த முடியாது அதன் சும்மா பேசிக்குவோம் அவர் தான் அவர்தான் மௌத்தில பாடம் படிக்க முடியாதவன் உலகத்தில் யாரு வந்து சொல்லிக் கொடுத்தாலும் அவனால் பாடத்தை படிக்கவே முடியாது இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு இது மரம் நமக்கு பாடம் நான் சொல்ல வரல குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாளைக்கு ஆகுது ஒரு அஞ்சு நாட்களுக்காக ஒரு ரெண்டு நாட்களை குழந்தை அடக்கிட்டு போனதுக்கு பிறகு நாளைக்கு சுபுக்காவது சஜிதாவில் விழுந்து அழுவதற்காகவாவது இந்த மரணம் நமக்கு உணர்வு தரலமா இங்க நிக்கும் போதே நமக்கு உணர்வு இல்ல வரமாட்டேங்குது முயற்சி எடுக்கணும் என்ன பண்றதுன்னு கேட்பீங்க என்ன பண்றது நம்ம வேற ஒரு உலகத்துல மூழ்கியே கிடக்கிறதுனால இந்த உலகம் நமக்கு வரமாட்டேங்குது

அறிவு நிறைய இருக்கிறது பயனே தராது அந்த அறிவு ஆர்டலா மாறணும் அல்லாஹத்துல நபிகளார் கேட்ட ஒரு பிரார்த்தனை தான் அல்லாஹூம இன்னை அவமோது இல்லா என்று சொன்னாங்க பயனில்லாத கல்வியை விட்டுவா பாதுகாப்பு அப்படி தந்துடாத இன்னைக்கு நம்ம நம்மகிட்ட நிறைய அறிவு இருக்கிறது நிமிஷத்துல கைகளுக்குள்ள இருக்கிறது மூளைகளுக்குள்ள இருக்கிறது கேட்கிற கேள்விகளுக்கு நம்ம நிறைய பதில் சொல்றோம் இந்த வட்டத்தை விட்டு தாண்டி இருக்கக்கூடிய இன்னைக்கு பல பிரிவுகளாக பிரிஞ்சு பெரும்பான்மை மக்கள் நிறைய மார்க்கம் சார்ந்து அறிவுடைத்தவங்களா இருக்கிறாங்க மற்றவங்களோட ஒப்பிடுகிற பொழுது ஒப்பீட்டு அடிப்படையில் மார்க்க மசாயல்கள் தொழுகை குறித்து நோன்பு குறித்து குருபானை குறித்து ஹஜ்ஜு குறித்து கேட்கப்படுற கேள்வி இது இதுதான் இதுதான் சொல்ல அப்படி சொன்னாங்க ஹஜல் எப்படி இருக்கு உடால் எப்படி இருக்கு என்றெல்லாம் சொல்லுகிற அறிவு மற்றவர்களை விட அதிகம் இருக்கிறது ஆனால் உணர்வு மற்றவர்கள ரொம்ப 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 கம்மியா இருக்க உணவு பூர்வமா இல்லாத அறிவால எந்த பயனுமில்ல ஆனா குறைஞ்சபட்சம் அல்லாஹுத்துல பாத்தீங்க இந்த தரம் இது மாதிரி தருணத்துல கூட என்னால அழ முடியல எனக்கு அழுக வரல எனக்கு உணர்வு வரல எனக்கு மரணத்தின் சிந்தனை வருனிய என் உள்ளம் கல்பு இருகிறிச்சு அர்த்தம் இறுகி போன கல்பு அல்லாஹ் சாபத்துக்கு கோபத்துக்கு ஆளான கல்பு மனுசிறன் பத்தி குடான் சொல்கிறது பகிய கல் ஹெஜாரத்தி அவ் அசந்து கசுவா பாறைகளை போல அவர்களை உள்ளம் எருகி விட்டது இல்லை இல்லை அதை விட கடுமையாக எரிகிவிட்டது வைந்தமினலில் எத்தனையோ பாறைகளில் கூட நீர் பெருக்கெடுத்து ஓடுகிற பாறைகள் இருக்கிறதான் சொன்னா எத்தனையோ பாறையில கூட தண்ணி பெருக்கெடுத்து ஓடுகிறது வைந்த மினுஹாலமா எக்க குஃபைய குருஜி மினுகுலமா எத்தனையோ பாறைகள் பிளந்து தண்ணீர் கொட்டுகிறது பாறையில் கூட நீர் கசிவு இருக்கிறது

சம்பந்தப்பட்ட குடும்பத்தாருக்கு மட்டும்தான் அது அச்சந்தரும் சுத்தி இருக்கிற எல்லாரும் சும்மா வருவோம் வேலை செய்வோம் தூக்குவோம் கஃன் பண்ணுவோம் அடக்கம் பண்ணுவோம்னா குடும்பத்தார் அழுவாங்க இப்போ அது அது உண்மை அது மறுக்கவே முடியாது ஆனா குடும்பத்தை தாண்டி இருக்கிற நாம யாருக்கு இவர் இவர்களுடைய இழப்பால் நேரடியாக இழப்பை சந்திக்கிறாங்களோ அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய பிள்ளைகள் அவங்களுடைய உறவுகள் அவங்களுடைய பேர பிள்ளைங்க கண்டிப்பாக அவங்களை மிஸ் பண்ற எல்லாருமே மனதளவுல பெரிய உணர்ச்சிகரமான நிலையில இருப்பாங்க அதே நிலை அதுல ஒரு பாதி நிலை அதில் ஒரு கால்வாசி நிலையாவது வெளியிலிருந்து நமக்கு இருக்கிறவங்களே அது கூட இல்லன்னா அது வரவே மாட்டேங்குதுன்னா உள்ளத்துல சிக்கல் இருக்குது இறுகி போயிருக்குன்னு அர்த்தம் இருக்கத்த உடைக்கலாட்டி நாம ஒரு நல்ல முஸ்லிமாக அல்லாஹ் விரும்புகிற ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தை வாழ்ந்துட்டு போக முடியாது எனவே இந்த தருணத்துல அதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ளணும் என்ற ஒரு உணர்வு உள்ளத்துக்குள்ள ஏத்திக்கிங்க அல்லாஹ் ரபுல் ஆலமி நாம மரணிக்கிற நேரத்துல அல்லா எங்களுக்கு கொஞ்சம் டைம் கூட என்று கேட்கிற ஆளா இல்லாம அழைப்பு வந்தவுடனே சந்தோஷமா அல்லாஹ் இடத்துல போற மாதிரி நபிகளா சொன்னாங்க மன் அஹப் அலிகா அல்லாஹ் அஹப் அல்லாஹு அலிகா யார் அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகிறான் ஒமன் கரிகா அல்லாஹி கரிக அல்லாஹு யார் அல்லாஹுவின் சந்திப்பை வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் விருக்கிறான் சந்திப்பதா மரணம் தான் இந்த மரண நேரத்துல நீங்க வாழ்கிற நேரத்துல மௌத்த விரும்புங்க கேட்கிறாங்க அல்லாஹுலி தூதரே எங்களை தூதரையங்கள்ல யாருதான் மரணத்தை விரும்புறா நீங்க என்ன எப்படி சொல்றீங்க எல்லாத்தையும் விரும்புங்க விரும்பணும் விரும்பணும் யாருமே விரும்பலையே எல்லாருமே மரணத்தை வெறுக்கிறவங்க نبی اللہ علیہ وسلم لکرانگ ہے نینگے سنرہ انتران جولل ہے لیکن جدا شخص المصر وحشرج صدر وقشار الجلد وتشنجت الاسابع فعند ذالک من حب لقاء اللہ حب اللہ لقاء சகசல் பசர் பார்வை மேலேறி ஹசரஜ சதுர் நெஞ்சம் படமடத்து பக்சார்கள் ஜில்து ரோம கால்கள் எல்லாம் சீர்த்து கொண்டு வந்த சன்னஜத்தில் அசாபிய விரல்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து மரணத்தின் இறுதி நிலையை அடைகிற அந்த நேரம் இருக்கிறதே பகைந்ததாலிக்க மன்னலுக்கா அல்லாஹ் அந்த நேரத்துல அல்லாவிடமிருந்து அழைப்பு வந்துருச்சு அப்படின்னு யார் அந்த அழைப்பு பிரியத்திற்குரியதா மகிழ்ச்சிக்குரியதா ஏத்துக்கிறாரோ அவரை சந்திக்கிறதா அல்லாஹ்